நேத்து நைட்ல இருந்து ஒரு செய்தி சோசியல் மீடியால பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. அதாவது தளபதி சுற்றுப்பயணம் வரும்போது அவர் மேல அழுகுன முட்டையை வீசி அடிக்கணும் அப்படின்ட்டு சில பேர் சோசியல் மீடியால பேசியிருக்காங்க. அந்த நியூஸ் இப்ப வெளியில வந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சோ என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி டீடைலா இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி அடுத்த மாசத்துல இருந்து சுற்றுப்பயணம் வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுவும் 100 சட்டமன்ற தொகுதிகளை இணைக்கக்கூடிய வகையில நடைபயணமா வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்படிப்பட்ட சூழல்ல ட்விட்டர்ல ரஜினி ரசிகர்கள் பேசின ஒரு ஆடியோ இப்ப லீக் ஆயிருக்கு. அதுல என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, விஜய் அடுத்த மாசத்துல இருந்து சுற்றுப்பயணம் வராரு, சோ அவனை சும்மா விடக்கூடாது. மல்லிகை கடையில ஒரு முட்டையோட ரேட்டு 6 ரூபா 50 பைசா. ஆனா நம்ம எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து நாமக்கல்ல இருந்து அழுகுன முட்டையை மொத்தமா வாங்கலாம். அப்படி வாங்கும்போது ஒரு முட்டையோட ரேட்டு 1 ரூபாய் 50 பைசா தான் வரும். சோ ஒரு லாரி மொத்தமா முட்டையை இறக்கி விஜய் சுற்றுப்பயணம் வரும்போது அவன் மேல வீசலாம், அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்ட்டு ட்விட்டர்ல ரஜினி ரசிகர்கள் பேசின ஒரு ஆடியோ இப்ப சோசியல் மீடியால பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஆனா இந்த ஆடியோ கேட்கும்போது சிரிப்பு தான் வருது. ஏன் அப்படின்னா, ஏண்டா தளபதி சுற்றுப்பயணம் வரும்போது ஒவ்வொரு இடத்துலயுமே அவரோட லட்சக்கணக்கான தொண்டர்கள் நிப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீ தளபதி மேல முட்டையை வீசிட்டு அந்த இடத்துல இருந்து முழுசா வெளியில போயிட முடியுமா? நேத்து இந்த ஆடியோல பேசின ரஜினி ரசிகர்கள் நிறைய சினிமா படங்கள் பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சினிமால வர மாதிரி முட்டையை வீசி அடிச்சுட்டு அங்க இருந்து ஈஸியா எஸ்கேப் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க போல. நிஜ வாழ்க்கையில அப்படி எல்லாம் யோசிச்சு கூட பாத்துறாதீங்க. அப்புறம் சேதாரம் யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். சோ நேத்து ஆடியோல பேசின ரஜினி ரசிகர்கள் கொஞ்சம் அறிவை வளர்த்து இது வந்து ரியல் லைஃப்ல சாத்தியமா அப்படின்ட்டு யோசிச்சு பாருங்க. இன்னொரு பக்கம் இது சம்பந்தமா போலீசார் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு தமிழக வெற்றி கழகத்தினர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.